கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மத வெறுப்பை தூண்டிடும் பிரதமர் மோடியை கண்டிக்கின்றோம். மதச்சார்பற்ற நாட்டிலே மதவெறி ஊட்டி பிரச்சாரமா? தலை குனிவு, தலை குனிவு, உலக அரங்கில் தலை குனிவு, மோடியால் தலை குனிவு.
கடந்த 21ஆம் தேதி ராஜஸ்தான் மாநிலத்திலே நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்திலே பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தன்னுடைய பதவிக்கும் தகுதிக்கும் ஏற்புடைய இல்லாத சிறுபான்மை முஸ்லிம் மக்களை காயப்படுத்துகின்ற விதமாகவும் கொச்சைப்படுத்துகின்ற விதமாகவும் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறார் என்பதை SDPI கட்சி முதலிலே வன்மையாக கண்டிக்கின்றது. இந்தியா முழுவதும் தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையிலே மாநிலத்திற்கு மாநிலம் வேஷம் போடக்கூடிய நரேந்திர மோடி தன்னுடைய பேச்சுக்களில் நரக நடையை தொடர்ந்து பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார். இந்திய இஸ்லாமியர்களுடைய தியாகத்தையும் இந்திய விடுதலை போராட்டத்திலே எண்ணற்ற உயிர்களை தியாகம் செய்த இஸ்லாமிய பெருமக்களை காயப்படுத்துகின்ற விதமாக தொடர்ந்து பேசிக் கொண்டு வருகிறார் நரேந்திர மோடி. அவருடைய பேச்சை தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்க்கிறது என்பதுதான் எங்களுக்கு மிகுந்த வருத்தத்தை தந்து கொண்டிருக்கிறது. எனவே நரேந்திர மோடி எந்த மேடையிலும் பேசக்கூடாத அளவிற்கு அவருக்கு தடை விதிக்க வேண்டும். ஒரு பிரதமராக இருந்து கொண்டு இந்திய வரலாற்றை சரியாக தெரியாமல் புரியாமல் உளறி கொட்டிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மதவெறி பிடித்த RSS சிந்தனை கொண்ட நரேந்திர மோடியை இதற்கு மேல் அவர் தேர்தல் பிரச்சாரம் அவர் மேற்கொள்ளக்கூடாது என்கின்ற தடையை தேர்தல் ஆணையம் உடனடியாக போட வேண்டும்.